டெல்லியின் புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அதிஷி நாளை மறுநாள் பதவியேற்பார் என ஆம் ஆத்மி கட்சி தகவல். சென்னை துரைப்பாக்கத்தில் தீபா என்ற பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி கொன்ற வழக்கில் மணிகண்டன் என்பவர் கைது. திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதி உணவகத்தில் அரசு சத்துணவு முட்டைகள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுவதாக புகார். பணியிடமாற்ற நடவடிக்கையை கைவிடக் கோரி திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர்கள் போராட்டம். தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை மூடுமாறு பலமுறை வலியுறுத்தியும் நடுவண் அரசு மறுத்து வருவதாக அமைச்சர் எ.வ. வேலு புகார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்து வருவதால் அணையின் நீர்மட்டம் 107.55 அடியாக சரிவு. தொகுதி 4இல் உள்ள 20,000 அரசு பணியிடங்களை நிரப்பாமல் இளைஞர்களை தமிழக அரசு வஞ்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். கேரளாவில் நிப்பா வைரஸ் பரவுவதால் தென்காசி அருகே புளியரையில் உள்ள இரு மாநில எல்லையில் நலவாழ்வுத்துறையினர் மருத்துவ பரிசோதனை. கும்பகோணத்தில் மது போதையில் பேருந்து நடத்துனரை தாக்கிய 3 பேர் கைது. கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் உதவியுடன் நடவடிக்கை. தங்கம் விலையில் பவுனுக்கு 200 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 54,600 ரூபாய்க்கு விற்பனை.